நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. இன்றைக்கு நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில நமக்காக திருமதி மீரா கிருஷ்ணன் மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி சமைச்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மீரா மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா. ஸோ நீங்கள் வந்தாலே எனக்கு இந்த இன்க்ரீடியன்ட்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஆனால் டேஸ்டியாக ஹெல்த்தியாக சமைச்சு கொடுப்பீங்க. இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சு தர போறீங்கம்மா?
ஓகே, இன்னைக்கு வந்து வாழைப்பழத்தை வச்சு சட்னி,
யூஸ்வலாக வாழைக்காய் அதெல்லாம் ஓகே, இது என்னம்மா வாழைப்பூ, வாழைப்பழம்?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழைப்பழத்தில் வச்சு நம்ம சட்னி பண்ண போகிறோம்.
ஓகே.
இந்த சட்னி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஈவன் நம்ம ப்ரெட்டுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கூட சாப்பிட்லாம்.
ம் ஓகே.
அதை வச்சு நம்ம வந்து ஒரு சட்னி அரைக்க போகிறோம்.
சட்னி.
கொஞ்சம் ஸ்பைஸியாக.
ம் ம் சரி.
ஒவ்வொரு வாழைப்பழத்துக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம். ம் ம்
அதே மாதிரி தான் இந்த சட்னியும். எந்த வாழைப்பழம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும்.
ம் ஸோ எது வேணால் எதில் வேணால் செஞ்சுக்கலாம்.
எதில் வேணாலும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா. ஓகே.
அது இல்லாமல் கோதுமையை வச்சுட்டு ஒரு அல்வா.
ம்
நம்ம முதல்ல சட்னிக்கு வறுத்துண்டுடலாம்.
ம்
இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த விடக்கூடிய எண்ணெயை பொறுத்தும் அந்த சட்னி வந்து டேஸ்ட் மாறும்.
டேஸ்ட்டு. ஓகேம்மா.
தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், நெய்யாக இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ம்
காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு.
ஸோ இது நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி புளி அப்படிலாம் இருக்குமா? இல்லை புளி இல்லைங்க?
புளி இல்லை, புளி இல்லாமல் செஞ்சாலே நல்லா இருக்கும்மா, நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
புளி வேணுன்றதே கிடையாது இதுக்கு.
ம்
காஞ்ச மிளகா, இது வந்து நம்ம காரத்துக்காக போடுறோம்.
ம்
இது இல்லாமல் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு காஞ்ச மிளகா வேணாம், பச்சை மிளகா வேணாம், மிளகு போட்டால் நல்லா இருக்கும்.
சரிங்க.
பட் ஆனால் இது கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கனால ஸ்பைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும்.
ம்
நீங்கள் கேட்டீங்க, அப்போ வந்து நம்ம புளியே இல்லையேம்மா, தக்காளியும் இல்லையேம்மா, அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வித்தியாசமாக சட்னி அரைச்சிட்டு லெமன் புழிய போகிறோம்.
ம் ம் ஓகே.
அப்போ அந்த புளிப்பு சுவை வந்துடுதா?
ம்
லெமனுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கா? அப்போ அந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகேம்மா. ஸோ இது எப்படிம்மா யூஸ்வலாக நம்ம ஃபஸ்ட்டே கேட்ட மாதிரி வாழைப்பூ ஓகே, வாழைக்காய் ஓகே, எல்லாமே சரி. இதில் எப்படி ட்ரை பண்ணீங்க நீங்கள் வாழைப்பழத்தில்?
சொல்லட்டா? இதுவும் ஒரு நல்ல சுவையான ஒரு கதையோடு தான் இருக்குது.
ஓகே.
திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க.
ம்
வீட்டுக்கு சட்னி எதனா அரைக்கணும், வேறு எதுவும் கிடையாது, என்ன பண்ணுறது? சரி நான் வந்து சொன்னேன், சரி இவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், இவங்களுக்கு வித்தியாசமாக நம்ம சில பேர் பிடிக்காதம்போ காஃபிக்கு சர்க்கரைக்கு பதில் உப்பு போடுவோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நான் நிறைய அது மாதிரி பண்ணுவேன்.
ம் ம் இதெல்லாம் வேற பண்ணுவீங்களா நீங்க?
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் கொஞ்சம் இதுவாக எடுத்து வாழைப்பழத்தை இதில் போட்டுன்றலாம்.
என்ன வேணும்? ம் ஓகே. ம்
ஏதோ ஒன்று பண்ணணும் இல்லையா அவங்களுக்கு, அதனால் வாழைப்பழத்தில் ட்ரை பண்ணி பண்ணலாம், அவங்க என்ன தான் சொல்கிறாங்க பார்க்கலான்னு நம்ம ட்ரை பண்ணோம்.
ம் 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 ஸோ இப்போ இதை எப்படி வாழைப்பழத்தில் பண்ணி நல்லா இருக்காதுன்னு சொல்லி பண்ணீங்களா?
ஆமாம், ஆக்சுவலாக நல்லா இருக்காது.
ஆ,
அந்த ஒரு எப்படி வந்து ஒரு காஃபியில் உப்பு போட்டா
இல்லை அது வந்தது யாருன்னு தெரியலையே, பாவம் அவங்க.
அது உப்பு போட்டு கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இதை ட்ரை பண்ணது. பட் ஆனால் பாராட்டு மழை உண்மையிலேயே அவங்க கிட்டேருந்து வரும்போது ஆமாம் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான்.
சண்டேல சமரசம் ஆயிடுச்சு.
ஆனால் என்னடா இது ஒரு சமயம் முதல்ல நான் அவங்க டேஸ்ட் பண்ணும்போது ஒரு சமயம் கிண்டல் பண்ணுறாங்களோ நம்மள அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் உண்மையிலேயே அது வந்து எல்லாரும் புகழும்போது உண்மைன்றது புரிஞ்சுது. அப்புறமா இதை வந்து நம்ம நிறைய ட்ரை பண்ணோன்னு அப்புறமா தான் வேறு வேறு வாழைப்பழத்தில் ட்ரை பண்ணது.
ஓகே, பழத்தில் ட்ரை பண்ணீங்க.
ஸோ இப்போ பாருங்கள், இது நம்ம போட்டு ஒரு மாதிரி வதக்கியிருக்கோம்.
ஓகே.
இது கூட கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இதை பார்க்குற உங்கள் ரிலேட்டிவ்ஸு இனி யோசிப்பாங்க, சரி மீரா வீட்டுக்கு போனால் யோசிச்சு.
சரி பழிவா. ஆனால் இப்போவும் நம்ம ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிகிட்டே தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஆறணுமா.
ஓகேம்மா. இன்னைக்கு மீரா மேம் வந்து வாழைப்பழம் அதை வச்சு ஒரு துவையல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துருப்பீங்க. கடாயில் எண்ணெய் விட்டாங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டாங்க. அதோட கொஞ்சம் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணாங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிறாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துருக்காங்க.
இப்போ நம்ம கோதுமை அல்வா கலர போகிறோம்.
ம்
அதுக்கு நான் பாண்லி போட்டிருக்கேன்.
ம்
அதுக்கு முன்னாடி கோதுமை மாவு எடுத்துக்கணும். இப்போ அரை கப்பு வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கோம்.
ஓகே.
இதை தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்க போகிறோம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
ம்
போகிறோம். இதையுமே ரெண்டு விதமாக செய்யலாமா.
ம்
இந்த மாதிரி செய்யும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
சரிங்கம்மா.
மாவை நல்லா நெய் போட்டு வறுத்துன்ட்டு அதுக்கப்புறமா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
வறுத்துட்டு. ம் ம்
இல்லை கோதுமை வாங்கி கோதுமையை ஊற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி செய்யும்போது அதுவும் வேறு ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
ம்
அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் அது வந்து நம்ம ஒன்றா அடுப்புலையோ இல்லைன்னா கும்ட்டிலையோ செய்யும்போது நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த பாத்திரத்தில் செய்யும்போது
ஓகே, உங்களை ஒரு நாள் குமிட்டியில் சமைக்க வைக்கணும். ஒரு எபிசோட் நம்ம வந்து பண்ணோம்.
சூப்பராக இருக்கும்பா. கண்டிப்பாக கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும்.
ம்
கலருறது ஈஸியாக இருக்கும். அதுதான் கான்செப்டு. அப்படியே போட்டு கூட பண்ணலாம். ஆனால் கலரும் போது ரொம்ப நேரம் கலரணும், விடாத கலரணும்.
ம் சரி.
இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு.
ஓகே
பாருங்கள், நல்லா இது பண்ணிட்டேன். இப்போ பாண்லி நல்லா சூடாக இருக்குது.
ஓகே.
அதில் நான் இதை விடுறேன்.
தண்ணிமா கூட சர்க்கரை.
என்ன அளவு எடுக்கிறீங்கம்மா?
இப்போது நம்ம அரை கப்பு எடுத்திருக்கோம் இல்லையா பெருசில், அப்போ சின்னதில் இப்போ ஃபுல்லாக இருக்குது.
ம். ம்.
நான் அதில் வந்து முக்கால் போட்டுக்க போகிறேன்.
சரிங்க.
அவ்வளோ போகிறோம் எனக்கு சர்க்கரை.
ம்.
இல்லை சர்க்கரை தூக்கலாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறையா போட்டுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப சீக்கிரம் கலரக்கூடிய ஒரு விஷயம் அல்வாலேயே. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக பிரமாதமாக இருக்கிற ஒரு அல்வா இது. நம்ம என்ன தான் கரைச்சி பண்ணாலும் இதுவுமே பாருங்கள் கொஞ்சம் கட்டி வரா மாதிரி தோணும் முதல்ல ஸ்டார்டிங்கில், ஆனால் நல்லா வந்துடும்.
ம். ஆமாம், ஆமாம். ம். ஓகே.
அது இல்லாமல் இதெல்லாம் நான்ஸ்டிக் வேறு இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்துடும்.
ம். நீங்கள் வீட்டில் பண்ணும்போது சொல்லுங்கள்.
அதே வீட்டில் பண்ணும்போது அதுதான் சொல்ல வரேன். இப்போ நம்ம வீட்டில் பண்ணும்போது, அதுவும் அடுப்பில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு பாண்டி தான் யூஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே.
அப்போது இல்லைன்னா வெண்கலத்தில் யூஸ் பண்ணுவோம். ரெண்டுத்தில் ரெண்டுமே கலர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது வந்து கலர்றது ஈஸி தான்.
ஸோ நீங்கள் அல்வா நிறைய விதமாக செஞ்சிட்ருப்பீங்க என்னம்மா? செய்வீங்க. நம்ம இதுலேயே நிறைய பண்ணிட்டீங்க நீங்கள்.
செய்வேன், நிறைய பண்ணுவேன்.
ஆமாம்.
நல்லாவே இருக்கும்ப்பா.
இண்டிபெண்டன்ஸ் டே நினைக்கிறேன்ல, கலர் கலராக ட்ரை கலர்லாம் ட்ரை பண்ணீங்க.
கலர் கலராக ட்ரை. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
இதுலேயும் இந்த சத்து மாவுமா நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, எல்லாமே போட்டு அதில் வந்து குழந்தைங்களுக்கு டக்கு டக்குன்னு நெய் போட்டு இந்த மாதிரி ஜம்முன்னு ஒரு இது போட்டு கலரி கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களும் இது வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதும் ஈஸி.
ஆமாம். ம். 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 ஓகே.
அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணும்போது என்ன பண்ணணும்னா முந்திரி பருப்பை ஊற வச்சு அரைச்சிடுவேன்.
ம்.
பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் இது கூட போட்டும் போது அது நல்லா ஹெல்த்தியான இதுவாக குழந்தைங்களுக்கு கிடச்சிரும்.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த தண்ணியில் கரைக்க மாட்டேன், பாலில் கரைச்சிப்பேன்.
2. ஓகே. செமையாக இருக்கும்ல.
இல்லைன்னா மில்க் மேடில் இது பண்ணிப்பேன்.
ஆ ஆ.
அப்போ பாலோட இதுவும் ஆட் ஆகிடும் குழந்தைங்களுக்கு.
ஸோ கொஞ்சம் உடனே முடிச்சிடணும், அது சாப்பிட்றணும்.
ஆமாம், ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது, குழந்தைக்கு தானே பண்ணுறோம், அப்போவே முடிஞ்சிடும்.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அப்புறம் குழந்தைன்னு சொல்லி நம்மளும் சாப்பிடுவோமோ இல்லையா, அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
பாருமா, எல்லாம் ஒரு மாதிரி ஒன்றா திரண்டு வர மாதிரி இருக்கு இல்லையா. இந்த நேரத்தில் நெய் விட ஆரம்பிக்கணும்.
ஆமாம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிகிட்டே வந்தோம்னா அல்வா செம்மையாக வரும். அல்வானாலே நெய் தான் இல்லையா, கொஞ்சம் நிறையவே தான் யூஸ் பண்ணணும்.
ஆமாம்.
நம்ம கேரளாவில் பண்ணும்போதெல்லாம் இது கூட வாழைப்பழம் ஆட் பண்ணுவோம்.
நெய்யினா நம்ம தாராளம். ம். ஓகே.
ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் தான் நெய் கம்மியாக போட்டுட்டு தேங்காய் எண்ணெயில் பண்ணுவோம்.
ம்.
அதுவும் அன்னைக்கு தான் நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெயை வந்து வந்துடுச்சுன்னா உடனே நமக்கு அல்வா கலர் தான் வேலை பண்ணுவோம்.
<laughs>
அது வந்து கோதுமை அல்வாவாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம சக்கை பல்லாப்பழம் அதில் பண்ணுவோம்.
பலாப்பழம். ம்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஸோ எப்பயுமே நீங்கள் செக்கெண்ணெய் தானம்மா யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அது வந்து அன்னைக்கு ஆட்டிட்டு வந்த எண்ணெயாக இருக்கும்போது அந்த ஒரு மனம் வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்கும், தூக்கலாக இருக்கும்.
ஆ ஆ.
அது வந்ததுனாலே அன்னைக்கு உடனே நம்ம வீட்டில் அல்வா தான்.
ஓகே.
இங்கே பாருங்கம்மா, எல்லாமே சேர்ந்து வருது இல்லையா?
ஆமாம்.
இது ஜென்ரலாகவே ஒட்டாது.
ம் ம்
ஆனாலும் இப்போ இது இன்னும் பாருங்கள், எதுவுமே வராமல் கரண்டியில் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது நம்ம நிறுத்திடலாம்.
ம். சுருண்டு வந்துடுச்சு. ம்.
இந்த நேரத்தில் இதை நிறுத்திட்டு நம்ம இதை அடுப்பை மாற்றிட்டு நம்ம இன்னும் ஒரு குட்டி வாணலி போட்டு கொஞ்சம் நெய் விட்டு அது முந்திரி பருப்பு வறுக்கணும்.
ஸோ ரொம்ப டக்குன்னு செஞ்சிட்டிங்கம்மா.
டக்குன்னு செய்யக்கூடிய இது.
ம். ஏன்னா அல்வா நம்ம யூஸ்வலாக ரொம்ப நேரம் கிளறிட்டு இருப்போம்.
இது வர ரொம்ப ஈஸியாக பண்ணுவோம். அதுவும் வறுத்து பண்ணும்போது பண்ணுவோம். இது வந்து இப்போது தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே அப்படியே எல்லாரையும் இழுத்துட்டு வந்துடும். இது அந்த வாசனம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது அது கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
அடுப்பை நிறுத்திட்டு ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, பொடி பண்ணி நம்ம வச்சுருப்போம், அதை வந்து இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அல்வாவில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அது என்ன, எல்லாரும் வந்து டைரெக்டாக ஏலக்காய் பொடி போடுவாங்க, நம்ம மட்டும் இந்த மாதிரி போடும்.
நெய்யில். ஆ.
இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நெய்யோட இந்த ஏலக்காய் பொடியை மிக்ஸ் பண்ணி பாருங்கள். அதை சாப்பிடும்போதே அந்த டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும்.
ஓகே.
அப்படியே கோவிலில் பிரசாதம் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து வரும்.
ம் ம்.
இப்போவே பாருங்கள், அந்த வாசனை வருது பார்த்தீங்களா, நெய்யோட அந்த ஏலக்காய் மிக்ஸ் ஆனதுனால.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக இது மாதிரி யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வாழைப்பழ சட்னிக்கு எல்லாமே வறுத்தா ஆறி போயிருக்குமா, இது கூட நம்ம இன்னும் உப்பு ஆட் பண்ணலை.
ம்.
ஸோ உப்பு, பெருங்காயத்தூள். So chutney ready.
Okay. So இந்த சட்னிக்கு ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்தாங்க, வரமிளகாய் சேர்த்தாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி அதை ஆற வச்சு அரைச்சிருக்காங்க. ஸோ அரைக்கும் போது பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்காங்க.
குட்டி பாண்லி போட்டு தாளித்து விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய்,
ஸோ உண்மையிலேயே அதை டேஸ்ட் பண்ணியே ஆகணும். First time.
உளுத்தம்பருப்பு கொஞ்சம். அடுப்பை நிறுத்திட்டு அதில் கொஞ்சம் லெமன் புழியணும்.
ம். ஓ, அதிலே புரியுதுங்களா?
பாருங்க, எவ்வளோ நமக்கு புளிப்பு சுவை வேணுமோ அவ்வளோக்கு நம்ம புழிஞ்சா போகிறோம்.
ஓகே. ம்
நான் இப்போ கொஞ்சமாக புழிஞ்சிருக்கேன்.
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு புளிப்பு பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ புளி சேர்க்குறதா இருந்தால் வதக்கும் போது வதக்கிட்டு அரைச்சிடணுமா?
ஆமாம், எனக்கு பிடிச்ச டேஸ்ட் வந்து புளியை விட லெமன் தாம்மா நல்லாயிருக்கும்.
லெமனா?
ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது நம்ம எங்கன்னா ட்ராவல் போகிறோம்னா சப்பாத்தி பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போது இதை வந்து அதில் போட்டு ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம். ஓகே.
ஸோ இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. எது ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறீங்க?
ஃபஸ்ட்டு அல்வா சாப்பிட்டுடலாம்.
அல்வாவா?
தேங்க்யூம்மா. ஸோ இன்றைக்கி மீரா மேம் நமக்காக ரெண்டு ரெசிபி, ஒரு ஸ்வீட் அண்ட் ஒரு சட்னி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குல்ல?
ஸோ கண்டிப்பாக அது வந்து குழந்தைங்க ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க.
விரும்புவாங்க. அதுவும் இல்லாமல் குழந்தைக்குன்னு பண்ணும்போது நம்ம பால் வேறு ஆட் பண்ணுவோமா, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சொன்ன இந்த சத்து மாவு கஞ்சியுடைய டேஸ்ட்டும் கொஞ்சம் வருது.
வரும்,
ரொம்ப நல்லா இருக்குமா? ம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
நல்லா அந்த வாழைப்பழத்துடைய
அந்த அது வரும் டேஸ்ட்டும் வரும், அதே நேரத்தில் ஸ்பைஸும் இருக்குமா, நல்லாயிருக்கும்.
ஸ்மெல் அண்ட் அந்த டேஸ்ட். அதோட மசாலா செய்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இந்த காம்போ ட்ரை பண்ணுறேன். ஸோ நிச்சயமாக இனிமேல் வீட்டில் பழம் வந்து சம்டைம் நிறைய டைம் மீந்தும். ஸோ அப்போ டக்குன்னு வந்து ரெண்டு பழத்தை எடுத்து ஸோ உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா?
அப்போ இதை வாழைப்பழம் இது நம்ம எதுவாக பண்ணி வச்சுக்கணும். ஜாம் போட்டு நம்ம ஜாம் மாதிரி நம்ம இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நல்லா இது அரைச்சிட்ட பிறகு கூட நம்ம ஒரு வதக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோமா, அப்போ வந்து நம்ம புளியை வதக்கி யூஸ் பண்ணணும்.
ம் ம். கொஞ்ச நாள் வச்சுக்கலாம்.
பண்ணோம்னா ஒரு வாரம் 10 நாள் வரலும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும்.
ம் ம். ஓகே, சூப்பர்மா. இன்னைக்கு ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. Thank you so much.
நன்றி.
வாழைப்பழ சட்னி செய்யும் முறை: கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய் சேர்த்து நன்கு வதக்கவும். இதோடு வாழைப்பழம், தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கி ஆற வைத்து மிக்சியில் அரைத்து உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து இறக்கினால் சுவையான வாழைப்பழ சட்னி தயார்.
கோதுமை அல்வா செய்யும் முறை: அரை கப் அளவு கோதுமை மாவை தண்ணீர் விட்டு கரைத்து கொள்ளவும். பிறகு கடாயில் கோதுமை மாவை ஊற்றி சர்க்கரை சேர்த்து நன்கு கைவிடாமல் கிளறவும். இதோடு நெய் சேர்த்து கிளறி வேறொரு வாணலியில் நெய் விட்டு முந்திரி வறுத்தெடுத்து ஏலக்காயையும் சேர்த்து கொள்ளவும். இதை கோதுமை அல்வாவில் சேர்த்து பரிமாறினால் சுவையான கோதுமை அல்வா தயார்.
இந்த ப்ரோக்ராம்ல வந்து என்னோட கூட வந்து நீங்க எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரியுற இந்த நம்பருக்கு RSV space உங்களுடைய பேரு அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நமக்காக மீரா மேம் 2 ரெசிபி சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.